தோழர்களுக்கு வணக்கம். பிஜேபி ஆபரேஷனை துவங்கி விட்டதா? செங்கோட்டையன் எதற்காக டெல்லி சென்றார்? அதன் மூலம் அதிமுகவில் நடப்பது என்ன? தொடர்ந்து எடப்பாடி palanisamy டெல்லி போகிறார், அண்ணாமலை டெல்லி போகிறார், 2 முறை செங்கோட்டையன் டெல்லி போகிறார். போய் என்ன செய்கிற, என்ன பேச்சுவார்த்தை பண்ணாங்க, என்ன நடக்குது, அதிமுகவில் என்ன நடக்குது, பிஜேபியில என்ன நடக்குது, இது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்காக தான் இந்த காணொலி. அதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது முதல் ஆபரேஷன் 2017 தொடங்கினது. அம்மையார் ஜெயலலிதா இறந்த பிறகு அதிமுகவோட ஹெட் குவார்டர்ஸ் வந்துட்டு டெல்லிக்கும் நாக்பூருக்கும் மாற்றப்பட்டது. அப்பையில இருந்து அதிமுகவை வந்து டெல்லி தலைமை தான் வந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க. modi யும் அமித்ஷாவும் தான் இயக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தொடங்கின ஆபரேஷன் எப்படி முடிஞ்சதுன்னு நல்லாவே நம்ம வந்து எல்லாரும் கண்கூட பார்த்தோம். அந்த கட்சியை நாளா உடைச்சாங்க. அம்மையார் சசிகலாவை உள்ள தள்ளிட்டு ஓபிஎஸ் வந்து பதவி ரிசைன் பண்ண வச்சு எடப்பாடி palanisamy ய முதல்வராக்குனாங்க. டிடிவி தினகரனும் கட்சி விட்டு பிரிஞ்சு வந்து இந்த மாதிரி அப்போதும் நாளா உடைஞ்சது கட்சி. அப்பையில இருந்து அந்த கட்சி சின்ன நம்ம ஆயிருக்கு. அதை அப்ப தொடர்ந்து இது வரைக்கும் அதிமுகவும் பிஜேபியும் சந்தித்த கூட்டணி வச்சு சந்தித்த தேர்தல்கள் அத்தனையும் தோல்வியில தான் முடிஞ்சது. இப்ப மீண்டும் ஒரு ஆபரேஷனை பிஜேபி தொடங்கி இருக்குது. என்ன மாதிரி ஆபரேஷன்னா, இது வரைக்கும் பிஜேபி கூட கூட்டணியே இல்லை, 2026 சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணியே இல்லை, பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் ஒட்டும் உறவும் இல்லை என்று சொல்லி வந்த எடப்பாடி palanisamy திடீர்னு அமித்ஷா அழைப்பை ஏற்று டெல்லி சென்று போய் பார்த்தாரு. அங்க போய் அவங்க பேசினது என்ன? எடப்பாடி palanisamy நான் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசல, மக்கள் பிரச்சனை பத்தி பேச வந்தேன் என்று சொன்னாரு. ஆனா அமித்ஷா வந்துட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிடுச்சு என்று அதே நேரத்துல அங்க வந்து ஒரு ஆங்கில சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. எடப்பாடி palanisamy வந்த அடுத்த நாள் அண்ணாமலை உடனே கிளம்புனாரு. அங்க போயிட்டு வந்து அண்ணாமலை வந்து பேட்டி கொடுக்குறாரு. நான் தொண்டனா இருந்து கட்சி பணி கூட செய்வேன் என்று அண்ணாமலை வந்து பேட்டி கொடுத்தாரு. ஏன் அந்த வார்த்தையை சொன்னாரு அப்படின்ட்டு நம்ம மிக நுட்பமா வந்து புரிஞ்சுக்கணும். எடப்பாடி palanisamy கிட்ட அமித்ஷா என்ன பேச்சுவார்த்தை பண்ணியிருப்பாருன்னா, அதிமுக பிஜேபி கூட்டணி அமையணும்னா மாநில தலைவரை மாத்த கூட தயங்க மாட்டோம் என்ற அந்த ஒரு புள்ளியில வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக வேண்டி அண்ணாமலையோட மாநில தலைவர் பதவி பறிக்க வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் வந்துட்டு அண்ணாமலை வந்து சொல்லிட்டு வந்திருக்கிறாரு, நான் தொண்டனா இருந்து கூட செயல்படுவேன் என்று சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. அதை தான் வந்து இங்க வந்து நிருபர்கள்ட்ட சொன்னாரு. சரி, அடுத்த நாள் உடனே அண்ணாமலை வந்தோடனே செங்கோட்டையன் அழைக்கப்பட்டார். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நீண்ட நாட்களாக செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி palanisamy க்கும் பனிப்போர் நிலவி வருது. அதை பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பனிப்போரை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க அமித்ஷா டெல்லிக்கு அழைத்தாரா? டெல்லிக்கு ஏற்கனவே 2 நாள் முன்னாடி தான் அண்ணாமலை வந்த உடனே செங்கோட்டையன் போனாரு. எப்படி போனானா, யாருக்கும் தெரியாம சென்னை போய் பிளைட் பிடிச்சி டெல்லி போனாக்க நிருபர்கள் எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க என்று சொல்லி இங்க இருந்து இப்ப கோபிச்செட்டிப்பாளையத்துல இருந்து மதுரைக்கு கார்ல போய் அங்க இருந்து டெல்லி போனாரு. அப்படி இருந்தும் நிருபர்கள்லாம் மோப்பம் பிடிச்சி அவர் டெல்லி போனதை கண்டுபிடிச்சிட்டாங்க. போயிட்டு வந்து நிருபர்கள் கேட்டதுக்கு இது வரைக்கும் அவர் வாய் திறக்கவே இல்லை. மௌனமாவே ஒரு பெரிய கும்பிடா போட்டுட்டு போனாரு நிருபர்களை பார்த்து. எதுக்கு டெல்லி போனீங்க என்ற கேள்விக்கு நிருபர்களை பார்த்து ஒரு பெரிய கும்பிடா போட்டாரு. ஆனாலும் உடனே இன்னைக்கு மீண்டும் அழைக்கப்பட்டு, செங்கோட்டையன் அழைக்கப்பட்டு மீண்டும் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு. எதுக்காக டெல்லிக்கு போறாரு? எதுக்காக அவர் வந்து நிர்மலா சீதாராமனை சந்திச்சு பேசுறாரு? பிஜேபியோட அஜெண்டா தான் என்ன? அப்போ இரண்டாவது ஆபரேஷனை துவங்கிட்டாங்களா? நம்ம ஃபர்ஸ்ட்லயே சொல்லிட்டு இருக்கோம், இதுக்கு முன்னாடி வீடியோவிலேயே போட்டிருந்தோம். அதிமுகவோட லக்கான் வந்து modi அமித்ஷா கையில தான் இருக்கு. அவங்க எப்படி அந்த லக்கானை இயக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதிமுகவோட எடப்பாடி palanisamy மற்றும் மற்ற தலைவர்கள்லாம் செயல்படுறாங்க என்று ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருந்தோம். இப்ப வந்துட்டு செங்கோட்டையன் எதுக்காக அழைக்கப்பட்டார், அவரை வச்சு என்ன மாதிரியான காய் நகர்த்துகள் இருக்குது என்று பார்த்தால் ஒரே ஆப்ஷன் தான் எடப்பாடி palanisamy க்கு கொடுத்திருக்காங்க. நீ ஒண்ணு பிஜேபியோட கூட்டணி வை, அப்படி இல்லையா நீ வந்து விலகிக்கோ. விலகிக்கிட்டாக்க, அதாவது விலகிக்கோன்றது ஆப்ஷன் இல்லை, அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு எடப்பாடிக்கு சொல்லியிருக்காங்க. எதை வச்சு இதெல்லாம் மிரட்டுறாங்க அப்படின்னா, அவங்க இது வரைக்கும் இடி வச்சு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி palanisamy அவர்களுடைய சம்மந்தி வீட்டுல ரைடு விட்டு பல்வேறு ஊழல் ஃபைல்களை அவங்க கையில வச்சிட்டு இருக்காங்க. இந்த ஃபைல்களை வச்சுக்கிட்டோம் இதை விட மிக முக்கியமானதாக வந்து அதிமுகவோட இரட்டை இலை சின்னம் இப்ப வந்துட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு, தேர்தல் ஆணையம் பார்த்து யாருக்கு அதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து தீர்ப்பு சொல்லலாம் என்று நீதிமன்றம் சொல்லிருச்சு. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னாக்க, தேர்தல் ஆணையம் பிஜேபி யார சொல்லுதோ அவங்களதான் அறிவிக்கும். அதை கூட சூசகமா 2 நாளைக்கு முன்னாடி டிடிவி அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தாரு, இரட்டை இலை சின்னம் கூட பறிக்கப்படக்கூடிய சூழல் கூட, முடக்கப்படக்கூடிய சூழல் கூட வரலாம், எந்த மாதிரியும் வரலாம். ஒன்றுபட்ட அதிமுகனாக்க ஒருத்தர் கையில இலை இருக்கும், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறது தான் எல்லாத்துக்கும் நல்லது, இல்லை என்றால் இரட்டை இலை சின்னம் முடக்கக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம்னு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னதுக்கு என்னங்க, இந்த செங்கோட்டையனுடைய இந்த 2 நாள் பயணம் அமித்ஷாவை எதுக்காக சந்திச்சாங்கனாக்க இந்த காரணம் தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, எடப்பாடி palanisamy பார்லிமெண்ட் தேர்தலில் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுனால அவங்களுடைய கட்சி இப்போ 40க்கு 40 திமுக வென்றதுக்கு காரணம் எடப்பாடி palanisamy தான் அப்படின்னு பிஜேபி அமித்ஷா வந்து முழுசா நம்புறாரு. அதனால அவரே கூட்டணி வைக்க ஒருவேளை சம்மதிச்சாலும் அவர் வந்துட்டு, அதாவது அவரை வந்துட்டு பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்து விலக்கிட்டு செங்கோட்டையனை வந்து அந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்து செங்கோட்டையன், சசிகலாமா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துற அதிமுகவை பிஜேபி கூட இணைச்சி கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறது தான் பிஜேபியோட அஜெண்டாவா இருக்கு. அதை தான் இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் கூட சொல்லிட்டு போயிருக்காரு. அமைதியாவே போறீங்களே என்று நிருபர்கள் கேட்டதுக்கு இந்த அமைதியெல்லாம் நன்மைக்கே என்று அது ஒரு வார்த்தை தான் இது வரைக்கும் அவர் வாய் திறந்து பேசியிருக்காரு. அப்போ மீண்டும் இரண்டாவது ஆபரேஷனை பிஜேபி தொடங்கிவிட்டது. இப்படிதான் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். இது வந்து அதிமுக தொண்டர்கள் வரவேற்பாங்களா, அவங்களுக்கு இந்த பிஜேபி கூட்டணியை ஏத்துக்குவாங்களா என்று பார்த்தோம்னா, உண்மையிலேயே ஏற்கனவே பிஜேபியை உடைச்சது, அது அதிமுக உடைச்சது பிஜேபி தான் என்ற கோபத்துல அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மீண்டும் இப்படி ஒரு பிளவு என்று வரும்போது அதிமுக தொண்டர்கள் உண்மையிலேயே பிஜேபி கூட்டணியை ஏத்துக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்துட்டு பிஜேபி எடுத்து வைக்கிற திட்டங்கள் சட்டங்கள் எல்லாமே மக்கள் விரோத சட்டமாகவும் திட்டங்களாகவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பொருந்தாத ஒரு சட்டமாகவும் இருப்பதனால் திராவிட கொள்கையை சுமந்து இருக்கக்கூடிய தலைவர்கள் வேண்டுமென்றால் ஏதோ ஒரு டிமாண்டுக்கு மிரட்டல்களுக்கு பயந்து ஏற்றுக்கொண்டாலும், ஆனால் தொண்டர்கள் திராவிட கொள்கையை உள்வாங்கிய தொண்டர்கள், அதனால வந்துட்டு பிஜேபியோட இந்த கூட்டணியை அவங்க ஏத்துக்க வந்து வாய்ப்பு இல்லை. இது மேலும் வந்து திமுக கூட்டணிக்கு வெற்றிக்கு மேலும் வலு சேர்க்கும் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்று அப்படிதான் வந்துட்டு இந்த 2026 தேர்தல் இருக்கும். தொடர்ந்து பார்ப்போம் என்ன மாதிரி இந்த பேச்சுவார்த்தைகள் நகர்வுகள் இருக்குது என்று தொடர்ந்து பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம Dravida Pecharangam சேனலை நீங்க தொடர்ந்து கவனிங்க. பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.